சிவாய நம. நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. இன்று கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரம். நம்ம திருவேற்காட்டில் வாழ்ந்த பிறந்த நம்ம 63 நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்கர் நாயனார் அவரோட குரு பூஜை திருவேற்காட்டில் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனுடைய தொகுப்புகள் நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். எல்லோரும் பார்த்து நாயன்மார்களோட அருள் பெறுங்கள். நாயன்மார் மூர்க்கர் நாயனார் பிறந்தது திருவேற்காடு. அவரோட தொழில் என்ன பண்ணாருன்னா, சிவனடியார்களுக்கு உணவு அளிக்கிறது தான் அவரோட மிகப்பெரிய தலையாய கடமையாக இருந்தது. ஆனால் அவரை அவர்கிட்ட இருந்த செல்வத்தை விற்று அன்னதானம் பண்ணார் அடியார்களுக்கு. அடுத்து வறுமை வந்தது. அப்போ வீடு, இடம், இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே விற்று அவர் அன்னதானம் பண்ணார் அடியார்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அவருக்கு கையில் இது இல்லை, இப்போ பைசா இது வந்ததுனால அவரால் அன்னதானம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்தவுடனே அவர் என்ன பண்ணார், அவர் சூதாடுவார். சூதாடுனா அந்த பரமபதம் விளையாடுறது தான் சூதாட்டம்னு சொல்லுவாங்க. அந்த சூதாட்டத்தில் கலந்துக்குவார். கலந்து ஃபஸ்ட்டு பொருட்களை எல்லாத்தையுமே அவர் அடுத்தவங்களுக்கு எதிராளிங்களுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்துருவார். கடைசியாக மொத்தமாக ஜெயிச்சு அவரோட பணம், அவர் விட்ட பணம் எக்ஸ்ட்ரா எல்லாத்தையுமே சேர்த்து அவர் மொத்தமாக ஜெயிச்சிருவார். அதான் அவரோட டேலண்ட்டு. அவர் அந்த மாதிரி செய்து அடியார்களுக்கு உணவு அளித்திருக்கிறார். அதில் அடியார்கள் வந்து அந்த எதிராளி சூதாடும் போது பணம் தரமாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அவர் கையில் உடைவாள்னு ஒன்று வச்சுருப்பார். உடைவாள்னா கத்தி, நம்ம திருடர்கள் யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி கத்தி ஒன்று கையில் வச்சுருப்பார். அந்த கத்தியை வச்சு அவங்கள்ட்ட மிரட்டி அந்த பணத்தை வாங்குவார். ஏன்னா அவர் ஜெயித்த பணம் தானே. அதனால் அந்த பணத்தை வாங்கி அடியார்களுக்கு உணவு அன்னம்பாளிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருவேற்காட்டில் ஜெயிச்சு அடியார்களுக்கு அன்னம்பளிப்பு பண்ணார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், கும்பகோணத்துக்கு கிளம்பி போனார். கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணம், குடந்தைன்னு சொல்லுவாங்க அந்த ஊர் பேர். அந்த ஊரில் போய் சூதாடி ஜெயிச்சு அங்கே இருக்கிற பணத்தை மொத்தமாக எல்லாத்தையும் ஜெயிச்சு ஜெயிச்சு எல்லார்ட்டேருந்தும் அந்த பணத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி அவர் அங்கே இருந்த அடியார்களுக்கும் உணவு பாலிப்பு அன்னம்பாளிப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தார். இதுதான் அவருடைய தலையாய கடமை. அதில் ஒரு கொஸ்டின் கேட்கலாம். நாயன்மார்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தொழில் செய்து தான் நமக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்திருக்காங்க. அதில் அப்படி பார்த்தா அவர் நாயன்மார் வந்து சூதாடி தான் ஜெயிச்சு அந்த பணத்தை நமக்கு அடியார்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, அன்னம்பாளிப்புக்காக உணவு அளிக்கிறதுக்காக கொடுத்துருக்கிறாரு. இது தப்பா ரைட்டா?
நீ போகிற திசை எப்படி இருந்தாலும் சரி, நீ சென்று சேர்ற இடம் கோவிலாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் போன வழி வேணால் சூதாட்டத்துலேருந்து ஜெயிச்சு பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் செய்த செயல் இறைவனை நோக்கி தான் அவர் இருந்திருக்கு. அதனால் இது தவறாகாது. இப்போ உதாரணமாக இப்போ ஒருத்தவங்களை கொலை பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க துரத்திட்டு வராங்க அப்படிங்கும்போது அப்போ நம்ம பார்க்குறோம், யாரும் ஒளிஞ்சிக்கிறோம், நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் எதிராளி வரும்போது அவன் யாராச்சும் வந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம பொய் சொல்லலாம், தப்பு கிடையாது. அவன் இல்லை பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவன் உயிர் காப்பாற்றப்படும். இதே நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா அங்கே ஒரு உயிர் பலி ஏற்படும். அதனால் ஒரு உயிர் போகுதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் நம்ம பொய் சொல்லலாம்னு நம்ம முன்னோர்கள் இதுலேருந்து நமக்கு எடுத்து காட்டுறாங்க. அதுக்காக எல்லாத்துக்கும் அந்த விஷயத்தை பொய் சொல்லக்கூடாது. வேறு வழி இல்லை, ஒரு உயிரை காப்பாற்றணும், ஒருத்தவங்களுக்கு பசி ஆற்றணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம மூர்க்க நாயனார் நமக்கு எடுத்து காட்டுற ஒரு அவரோட வாழ்க்கை வரலாறு இதுதான். அவர் கும்பகோணத்தில் தான் முக்தி அடைந்தார். கும்பகோணத்தில் தான் முக்தி ஸ்தலம் அவருக்கு. தாராசுரத்துக்கு பக்கத்தில் அவரோட முக்தி ஸ்தலமாக ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் அவரோட ஜீவசமாதி இருக்குது. அங்கே தான் அவர் இன்னும் இப்போவும் அவங்களோட இதை வைத்து அவருக்கு குரு பூஜைகள் இதெல்லாம் வந்து சிறப்பாக அங்கே கும்பகோணத்து அடியார்களும் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் பிறந்த ஊர் திருவேற்காடுங்கிறதுனால அதனால் இங்கே அவருக்கு குரு பூஜை நாங்கள் அடியார்கள் சார்பாக, திருவேற்காடு சிவன் அடியார்கள் சார்பாக செய்தார்கள். அதில் நானும் கலந்து கொள்ளும் பாக்கியத்தை நான் பெற்றேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். எல்லோரும் நாயன்மார்கள் வழியை பின்பற்றுவோம். என்றும் சைவம் தழைத்து வாழ்க. சிவ அர்ப்பணம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இவன் உங்கள் நேத்திராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர்.